எல்லாருமே வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி இன்னைக்கு என்ன கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செலிப்ரேஷன் நடக்குது. ஒரு சில குறும்படங்களும் போடுறதாவுமே தகவல் வருது. இன்னையோட லைவ்மே கட்டாக போகுது அப்படின்னு தகவலுமே வந்திருக்கு. யார் வந்து ஃபர்ஸ்டா எவிக்ட் ஆக போறாங்க, டைட்டில் வின்னருக்கு யார் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடுக்கிடும் தகவல் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வாரம் வாரம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். இந்த வாரம் இப்படி நடந்துச்சு, அந்த வாரம் அப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம். எல்லாத்தையும் விஜய் சேதுபதி கேட்பாரு, இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். ஆனா ஒன்னத்தையும் கேட்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வச்சு பக்கெட்டை தூக்கி வச்சுட்டு அவர் பாட்டுக்கும் சோம்பு அடிச்சுட்டு ஓடி போயிடுவார். நிறைய வாரம் நம்ம பார்த்ததுதான், ஒண்ணுமே பிரச்சனையே கிடையாது. அதனால நம்மளுக்குமே பழகிருச்சு. ஆனா அந்த ரெட் கார்டு வாரம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ரெண்டு சீசன்ல அந்த ஒரு எபிசோட் மட்டும் வேற லெவல்ல இருந்துச்சு. அவ்வளோ தரமா பண்ணாரு. அந்த மாதிரி ஒரு எபிசோட தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வாரமும் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாங்க. ஆனா வந்து அது மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னையோட வந்து பாத்தீங்கன்னா லைவுமே கட் ஆகுது. ஆல்மோஸ்ட் இந்த இந்த டாக்ஸிக் கும்பல் ஒன்று வந்துச்சுல்ல, பா தயவு செஞ்சு வெளியில போனாயடா அப்படின்ற மாதிரி இருக்கு. எப்போதும் வியாழன் வெளியே அவங்க எல்லாம் விரட்டிடுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த தடவை மட்டும் இவ்வளோ நாள் உள்ள வச்சு நம்மளை போட்டு இது பண்ணாங்க. செலிப்ரேஷன் வீக்ல உள்ள வந்திருக்காங்க. தயவு செஞ்சு ஃபைனலிஸ்ட்ல ஒரு நல்ல வார்த்தைகளை பேசுவோம், இல்லை வந்து திரும்பி எல்லாத்தையும் ரீயூனியன் பண்ண இருக்காங்க, ஏதாச்சும் ஒரு ஃபன் பண்ணுவோம், காமெடி பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம். அதெல்லாம் கிடையாது. உள்ளுக்குள்ள நம்ம இருக்கோமா வன்மத்தை கக்குவோம்னு சொல்லிட்டு இவன் அவனை சண்டை போடுறது, அவன் அவனை சண்டை போடுறது. சாண்டியும் கவினும் வந்திருக்காருங்க. திவாகருக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியவே இல்லை. சார் இப்படியே சொல்லி சொல்லிதான் சார் என்னையெல்லாம் மட்டம் தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமா இவர் பெரிய இவர், கடுப்பா இருந்துச்சு. ஒரு செலிபிரிட்டி வந்திருக்காங்க அப்ப கூட வா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா நேத்தே நம்ம பார்த்தோம் பாத்தீங்கன்னா, ஏ விக்ரமோட ஏவியா இருக்கட்டும், திவ்யாவோட ஏவியா இருக்கட்டும், அரோராவோட ஏவியா இருக்கட்டும், சபரியோட ஏவியா இருக்கட்டும், நம்மளுக்கு ஒரு இந்த மூமெண்டா இருக்கு. டேய் ஆமா இல்ல இவன் இவ்வளவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. என்னதான் இந்த சீசன் வந்து ஒரு மாதிரி போனாலுமே அந்த ஏவி பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து நம்மள அறியாம வந்து பா நம்ம இவ்வளவு பண்ண பார்த்துருக்கோம், இவ்வளவுதான் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மூமெண்டா இருக்கு. ஆனா அந்த இடத்துல திவ்யாவா இருக்கட்டும் கண் கலங்கிட்டாங்க, சபரியா இருக்கட்டும் கண் கலங்கிட்டாரு, அரோராவா இருக்கட்டும், அதுவும் பிக் பாஸ் பேசின வார்த்தைகள் எல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க எல்லாம் அப்படியே வேற மாதிரி வந்து ஒரு மெஸ்மரைஸ் ஆயிட்டாங்க, உடஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வந்து நைட்டோட லைவ் கட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அந்த ப்ரூமிங் அவங்க விஷயங்கள் நடக்கும்ல, அவங்கள வந்து அழகுபடுத்துறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து போக போகுது. அதன் பிறகு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் வந்து மார்னிங் அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. பாடி போய் தொலைஞ்சாயடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. போன பிறகு அவங்களோட விஷயங்கள் அந்த மாதிரிலாம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செலிப்ரேஷன் நடக்கிறதா ஒரு தகவலுமே வந்திருக்கு. அதுல வந்து விஜய் சேதுபதி இந்த ஒரு சில குறும்படங்கள், ஒரு ஃபன் விஷயங்கள் எல்லாம் இந்த வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கேட்கிறாரு. போயிட்டு நாலு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் வந்து கூட்டிட்டு போறாங்க. போன சீசன் மாதிரியே மூணு பேரோட போறாங்களா இல்ல ஒருத்தரை வந்து எவிக்ட் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து அப்டேட் கிடைச்சிடும்.
நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி லிட்ரலி இப்போ இந்த சுச்சுவேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா திவ்யா தான் வந்து அஃபிஷியல் ஓட்டிங்லையும் சரி அன்அஃபிஷியல் இது டாப் லீடிங்ல வந்து ஓட்டிங்ல இருக்காங்க. அதனால டைட்டில் வின்னர் திவ்யா தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ வரைக்கும் அதுதான் போயிட்டு. போன சீசனை எப்படி நம்ம ஷோர் ஷார்ட்டாக சொன்னோம், இவர் தான் வேற வாய்ப்பே இல்லை, நீ என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோம். செவன்த் சீசனை நம்ம வந்து முன்னாடி சொல்லிட்டோம், இந்த இவங்க தான் வாய்ப்பே கிடையாது, அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த சீசன் வந்து ஷோர் ஷார்ட்டா சொல்லலாம், திவ்யா தான் வந்து டைட்டில் வின் பண்ண போறாங்க. ரன்னர் அப் வந்து அரோரா கிடையாது, விக்ரம் கிடையாது, சபரிநாதன் அவர்கள் தான் இருக்காது, எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நான் நினைச்சேன் ஒருவேளை வந்து அரோராக்கு எதுவும் ரன்னர் அப் வருமோ இல்லை விக்ரம்க்கு அப்படின்ற மாதிரி குழப்பங்கள் போகுமோ நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் மட்டும் இருக்கு. சப்போஸ் வந்து விக்ரமை ஃபர்ஸ்டா எவிக் பண்ணிட்டு அரோராவை தேர்டா போடுவாங்க. மூணு பேர்த்த போன சீசன் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. எப்பட்றா வந்து இவரெல்லாம் ஃபைனல் வரைக்கும் கூட்டு வந்தாங்க, லாஸ்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையாவே போயிட்டு இருந்துச்சு, ஒரு மாதிரி நெகட்டிவாலாம் போச்சு விஜய் விஷாலுக்கு. ஆனா ஒரு மூணாவதா கொண்டு வந்தாங்க. அது மாதிரி நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ரயான பிர பவித்ராலாம் முன்னாடி வந்து எவிக்ட் ஆனா அந்த மாதிரி எனக்கு அந்த இடத்துல மட்டும் ஒரு டவுட் இருக்கு. அரோரா மேபி வந்து மூணாவது இடத்துல போட்டு விக்ரம் வந்து எவிக்ட் பண்ணிடுவாங்க, இல்லை விக்ரம் வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ட் வச்சிருந்துட்டு எவிக்ட் அந்த மாதிரி. அது மட்டும் எனக்கு ரெண்டு பிளேஸ் மட்டும் டவுட்டா இருக்கு. மற்றபடி வந்து ஷோரா வந்து பாத்தீங்கன்னா டைட்டில்னர் திவ்யா அவர்கள் தான், ரன்னர் அப் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான். அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா சபரி இவங்க தான் கூப்பிட்டு போறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து சபரிக்கு என்ன இருக்கும் அப்படின்னா சேனல் ப்ராடக்ட் நம்ம மேபி திவ்யாக்கு அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு, அதனால அப்படி இருக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஆனா திவ்யாவை பொறுத்தளவு கான்ஃபிடண்டா அவங்களுக்கே தெரியும் நம்ம தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. விக்ரம்கா இருக்கட்டும், விக்ரம்க்கு முன்னாடியே தெரியும் நம்ம வந்து எவிக்ட் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அரோராக்கும் மனசுக்குள்ள தெரியும் நம்ம வந்து டைட்டில் வின் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. அதனால மேபி அந்த டிடிஎஃப்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அரோரா அவர்களை வந்து வெயிட் பண்ணாங்க. டிடிஎஃப் வந்து கஷ்டப்பட்டு அடிச்சிருக்கோம், அதனால நம்ம பணத்தை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனா ஸ்கெட்ச் போட்டு வந்து பாத்தீங்கன்னா வினோத்தை தூக்கியிருப்பாங்க. அது நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லும். இந்த நேரத்தை நம்ம என்ன பேசி இருந்துட்டு இருக்கோம், இப்போ இந்த சாண்ட்ரா பத்தி மிகப்பெரிய டிராமா இப்போ வந்து போட்டு உடச்சிட்டு இருக்காங்கல்ல, கனியா இருக்கட்டும் வீட்டுக்குள்ள இருக்க எக்ஸ் கண்டஸ்டன் எல்லாம் போட்டு உடைக்கிறாங்க, வெளியில நிறைய பேர் உடைக்கிறாங்கல்ல. இது அன்னைக்கே அவங்க இன்னைக்கு சாண்ட்ரா கூட வந்து நேற்று காலையிலே போட்டு அழுதுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க அன்னைக்கே வந்து அவங்களாவே இறங்கியிருந்தாங்க. பிரச்சனை அன்னைக்குமே ஒரு ரியலைஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா, ரெட் கார்டு மட்டும் கிடைக்காம இருந்துருந்துச்சு அப்படின்னா, என்னால ஃபைனலிஸ்ட் யாருன்னு பாருங்க, வினோத் பொட்டி எடுக்காம இருந்திருந்தார் அப்படின்னா வினோத் டைட்டில் வின் பண்ணியிருக்கலாம். ரன்னர் அப் மேபி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா இருந்திருக்கலாம். கமருதீன் அண்ட் பார்வதி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேருமே வந்து ஃபைனலிஸ்டா வந்திருப்பாங்க. ரன்னர் அப் மேபி அதிகபட்சம் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் சபரி இருக்கிறதுக்காக அஞ்சாவது இடத்துல சபரி இருப்பாருன்றது என்னோட இது. மற்றபடி இப்ப இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிருந்திருப்பாங்க. அரோராவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், எப்போ எவிக்ட் ஆயிருந்திருப்பாங்க. ஆனா நம்ம நினைச்சது எப்ப நடந்திருக்கு? நம்ம நினைப்போம், எதிர்பாரா எதிர்பாருங்கள் தானே. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் டைட்டில் என்ன திவ்யாவா இருக்குமா இல்ல உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.